ஓம் சரவணபவாய நமஹ. அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார மாலையிலிருந்து படிக்கின்றிலை பழனி திருநாமம் என துவங்கும் அற்புதமான அலங்கார பாடலுக்கான பொருள் விளக்கம் தர முற்படுகிறேன். வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். படிக்கின்றிலை பழனி திருநாமம், படிப்பவர் தாழ் முடிக்கின்றிலை முருகா என்கிளை, முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை, பரமானந்தம் மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை, நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கு இனியே. பொருளுரை. சென்ற பாடலில் Murugan இன் அருள் பெற்று உய்ந்த அருணகிரிநாத சுவாமிகள் சிவகுமாரனின் அருள் துணையோடு விரிந்து மலர்ந்த அன்பினால் அவன் திருவடிகளை வணங்கி ஐம்புலன்களை கட்டுப்படுத்தி மனமும் அலைபாயாது ஒருமித்து நின்றால் மயக்கமும் இருளும் ஒழித்து தெளிநிலையில் உலவி நிற்பது எளிதில் பெறலாம் என்று வலியுறுத்தி பாடியிருந்தார். தொடர்ந்து திருக்குமாரனின் பெயரை அனுதினமும் உச்சரித்தும் அவன் அடியாரோடு சேர்ந்தும் வறியவர்களுக்கு ஈந்தும் சிவ அனுபவம் பெற விளைந்தும் போன்ற அரும் செயல்கள் செய்ய வேண்டிய அவசியத்தினை கூறுகிறார். அது பற்றி சிந்திப்போம். என் இனிய உள்ளமே, நீ பழனிமலையில் வீற்றருளும் பழனியாண்டவரின் திருநாமங்களை விருப்புடன் அனுதினமும் உச்சரிக்காமல் இருக்கிறாய். அவ்வாறு உள்ளம் உருகி Murugan இன் நாமாக்களை ஓதி வழிபடுவோர்களின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்காமல் நிற்கிறாய். ஒப்பற்ற அழகு திருநாமமாம் முருகா முருகா என்று தொடர்ந்து கூறி வழிபடாமல் இருக்கிறாய். பசியால் வாடும் ஏழைகளுக்கு உணவு ஈந்து அந்த அன்னதானச் செயலில் தொடர்ந்து விருப்புடன் ஈடுபட்டு செல்வ பற்றின்றி வாழ மறுக்கிறாய். இறை இன்பத்தில் திளைத்து அந்த பேரானந்த நிலையில் கண்களில் நீர் ததும்பிட உள்ளம் பூரித்து கூத்தாடாமல் நிற்கிறாய். உனக்கும் உன்னோடு சேர்ந்த எனக்கும் தஞ்சமளித்து கரை சேர்க்க இங்கு யார் உளர் என அருணகிரிநாத சுவாமிகள் தன் நெஞ்சத்திற்கு அறிவுறுத்துவது போல் நம்போன்றோர்க்கு அறிவுரை பகர்கிறார்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
விளக்க உரை. இறை நாமாக்களை தொடர்ந்து சொல்லி வழிபடுவது, நாம சங்கீர்த்தனம் செய்வது இந்து மதத்தின் பக்தி மார்க்கத்தில் வலியுறுத்தப்படும் அம்சமாகும். கூட்டு நாம சங்கீர்த்தனம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதில் ஈடுபட்டோர் அனைவரும் உள்ளத்தில் தூய்மையும் வாழ்வில் இன்பமும் நிம்மதியும் பெற்று திளைப்பர் என்பது உறுதி. அவரவர் இஷ்ட தெய்வமூர்த்தியின் ஒப்பற்ற திவ்ய நாமாக்களை உணர்ந்து விருப்புடன் பாடி மகிழ்வதை இக்கலியுக வாழ்க்கையில் மிகவும் அவசியமானதாக கொள்ள வேண்டும் என ஆன்றோர்கள் வலியுறுத்துகின்றனர். பூ உலகில் கலியுகத்தில் அரிதற்கரிய மானிட பிறப்பெடுத்தும் அஞ்ஞானத்தினால் இறை நம்பிக்கை இழந்து இறை சிந்தனை அற்று தன் அறிவு, தன் புத்தி மற்றும் தன் ஆற்றலினால் எதையும் சாதித்திட முடியும் என இருமாப்போடும் ஆணவ மிகுதியால் மேலும் மேலும் தீவினைகளை பெருக்கி அளமந்து ஏழைகளிடத்தில் கருணையின்றியும் ஏளனம் செய்தும் நல்லோர் சகவாசம் இன்றி அறிவிழந்து முடிவில் பெருமையின்றி மடிவர். இந்த அவலத்தினை கண்ணுற்ற சுவாமிகள் அவர்கள் கடைத்தேற வழிகாட்டுகிறார். ஐந்து விஷயங்களை அற்புதமாகச் சொல்கிறார். பழனி ஆண்டவரின் நாமாக்களை அழகாய் அடுக்கடுக்காய் சொல்லி வழிபடுவது. அவ்வாறு அனுதினமும் Murugan இன் நாமாக்களை சொல்லி வழிபடுவோர்களைக் கண்டு அவர்களை பணிந்து வழிபடுவது. சொல் மற்றும் செயல் ஏதுமற்ற வேளையில் முருகா முருகா என்று ஜெபம் செய்வது. பசியால் வாடும் உயிர்களுக்கு உணவு வழங்குவது. இவ்வரும் செயலை தொடர்ந்து அறமாக பேணி ஒழுகுவது. இதன் பொருட்டு தன் செல்வம் குன்றிப் போனாலும் செல்வ பற்றின்றி அன்னதானச் செயலில் தடையின்றி ஈடுபடுவது. இறை நாட்டம் கொண்டு அன்பினால் முற்றும் வயப்பட்டு உள்ளம் பூரிப்புடன் களித்தாட விளைவது. இவ்வைந்தினையும் மறவாது பழகி வருவோர்க்கு கதிமோட்சம் உண்டு. கந்தப்பெருமானின் பூரண அருள் பெற்று திளைத்திருப்பர். இங்ஙனம் கடைப்பிடிக்காதவர்கள் கடைத்தேற வழியின்றி உழன்றிருப்பர். அவர்களுக்கு தஞ்சம் அருளி அவர்களை தடுத்தாட்கொள்ள யாரும் இலர் என்று எச்சரிக்கிறார். ஈசனின் மகனாம், ஞான பண்டிதனாம், இறை குமாரனாம், சக்தி பாலனாம், Murugan எனும் அழகு திருநாமம் பூண்டவனாம், சரவண பொய்கையில் தவழ்ந்தவனாம், ஆறுமுக வள்ளலாம், கந்தக் கடவுளாம், கதிர்காம வேலனாம், சுப்பிரமணியனாம், குன்றிலாடும் குமரனாம், பழனிமலை குருநாதனாம் அச்சிறு Murugan இன் உள்ளம் குளிர அவன் திவ்ய நாமாக்களை வாயாரப் பாடி மனதாரத் தொழுது பரமானந்தம் பெற விளைவோம் வாரீர். கருத்துரை. Murugan இன் நாமத்தினை சொல்லி வழிபடுவோர்களுக்கு, Murugan அடியார்களோடு சங்கமித்திருப்போர்களுக்கு, பெருமைமிகு அன்னதானம் செய்து புகழ் பெற்றோர்களுக்கு, பரமானந்தம் பெற எண்ணுவோர்களுக்கு பழனிமலையில் குடிகொண்டருளும் தண்டபாணியே தஞ்சமென கருத்தமைக்கிறார். அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சரவணபவாய நமக. பாடல் தரும் பலன். நல்லோர் சகவாசம் பெற்று இன்புற இந்த பாடலை அனுதினமும் பாடி முருகப்பெருமானின் அருள் பெற்று உய்யலாம்.
எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார மாலையிலிருந்து எழுபத்தி ஆறாவது பாடல் கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென் எனத் துவங்கும் அற்புதமான பாடலுக்கான பொருள் விளக்கம் தர தங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய். தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய். குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய். திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய். நாயேனை நாளும் நல்லவனாக்க, நாயேனை நாளும் நல்லவனாக்க, ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய். நீ எல்லால் தெய்வமில்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வமில்லை. வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். தூயா முருகா மாயோன் மருகா, தூயா முருகா மாயோன் மருகா தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். உன்னை தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். நீ எல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே, நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா.